Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் வந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிடும். அதை கிளிக் பண்ணி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான அருமையான கதைகளாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல திரு சுஜாதா அவர்கள் எழுதிய ஜாதி இரண்டொழிய அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேட்க போறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு சிறுகதை. சுஜாதா அவர்கள் எழுதின பல ஜோனல் அவர் கதைகள் எழுதியிருக்காரு, நாவல்கள் எழுதியிருக்காரு. ஸோ இந்த கதை ஒரு சமூக பிரச்சனையை சொல்லக்கூடிய விஷயம்னு கூட சொல்லலாம். ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை அவர்கிட்ட இருந்து கேட்கலாமா? சுஜாதாவின் விறுவிறுப்பான சிறுகதை ஜாதி இரண்டொழிய. புரொஃபசர் நரசிம்மன் அறைக்கு வெளியே எட்டி பார்த்தார். இன்டர்வியூவுக்காக காத்திருந்த இளைஞர்கள் இன்னும் இருந்தார்கள். ஆளுக்கொரு சான்றிதழ் கத்தை, ஆளுக்கோர் ஆர்வம், கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் நாற்காலிகளில் காத்திருந்தார்கள். சேதுராமன் ஒழுங்காக அமைத்த பெயர் பட்டியலை அவரிடம் கொடுக்க, இன்னும் எத்தனை பேரு என்று கேட்டார் நரசிம்மன். 27 சார், மத்தியானத்துக்குள்ள முடிச்சிடணும். SC ST quota interview மத்தியானம் இருக்கு. காலையில இவங்க ரெகுலர் கேண்டிடேட்ஸ், முடிச்சிடலாம் சார். காலையில ஃபார்வர்டு கம்யூனிட்டி, சாயங்காலம் பேக்வேர்டு கம்யூனிட்டியா? ஜாதி இரண்டொழிய வேறில்லைன்னு ஔவையார் சொன்னது இப்ப கூட பொருந்தது பாத்தீங்களா பிரேம்? அவர் சொன்னது கெட்ட வார்த்தை போல அத்தனை பேரும் அவரை ஒரு மாதிரி பார்க்க, பிரேம்நாத் அடுத்த ஆசாமிய கூப்பிடுப்பா. சார், இந்து மேட்ரிமோனியல் காலத்தை பாருங்க, ஜாதி எங்கேயும் போயிடல என்றார். அந்த இளைஞன் உள்ளே வந்து குட் மார்னிங் சார் என்று சொல்லிவிட்டு நின்று கொண்டிருக்க ஷிடவுன் என்றார். உன் பேரு? Ramesh. Let me see. Distinction, distinction, distinction. GP 83.9. காலேஜில் எத்தனாவது ரேங்கு? ரெண்டாவது சார். முதல் யாரு? சுரேஷ்னு. ஃபார்வர்டு கம்யூனிட்டி மொத்தமும் ரமேஷ் சுரேஷ் தான் பேர் வச்சுக்கிறது, கவனிச்சிங்களா என்றார் சித்தார்த்தன். நரசிம்மன் வெங்கடாச்சாரின்னு வச்சுக்கிட்டா வேலை கிடைக்கல, அதனாலதான் என்றார் பிரேம்நாத். அந்த பையன் அவர்களை மாற்றி மாற்றி பார்த்து மையமாக சிரித்து கொண்டிருந்தான். அவனும் இன்டர்வியூக்கு வந்திருக்கானா? ஆமா சார். யூனிவர்சிட்டியில எத்தனாவது ரேங்க்? 8 அல்லது 9, not sure. வேற ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணனியா? ஆமா சார். செலக்ட் ஆச்சா? இன்னும் தெரியல சார். BHEL, ITI, NTPC.
யூபிஎஸ்சி எல்லாம் எழுதியிருக்கியா? எழுதியிருக்கேன். கேட்டு? அதுவும் எழுதியிருக்கேன் சார். பிரேம்நாத் டெக்னிக்கலாக கேட்பதற்கு முன், Ramesh, let me ask you a frank question. இத்தனை நல்ல மார்க் வாங்கியிருக்க, ஏன் பாஸ் ஆகி ஒரு வருஷமா வேலை இல்ல? What about wrong என்றார் நரசிம்மன். ரமேஷை உன்னிப்பாக பார்த்தார். அவன் கண்ணாடியை கழற்றி துடைத்து போட்டுக்கொண்டு லேசாக புன்னகை புரிந்தாலும் அந்த கேள்வி அவனை தாக்கி இருக்க வேண்டும். I just don't know sir, luck இல்லைன்னு நினைக்கிறேன். பிரேம்நாத், ரமேஷ், உன்னுடைய ஸ்ட்ராங் சப்ஜெக்ட் என்ன என்று கேட்டார். கம்யூனிகேஷன். அனலாக் டிஜிட்டல் ரெண்டும். பிரேம்நாத்தின் கேள்விகளை கேட்டு போர்டில் படம் வரைந்து அதில் சொன்ன ரமேஷின் வாழ்க்கை காகிதங்களை பார்த்தார் நரசிம்மன். சரித்திரமே சர்டிபிகேட்டுகள் வடிவில் இருந்தது. காலேஜ் பேச்சு போட்டி, ட்ரெக்கிங், NCC, அனைத்து கல்லூரி விவாதம், கம்ப்யூட்டர் சொசைட்டி, மாணவர் பரிசு. பிரேம்நாத் முடித்ததும் தன் அருகில் உட்கார்ந்திருந்தவரிடம், எனிதிங் சித்து என்றார் சித்தார்த்தனை பார்த்து. அவர் தலையை ஆட்டினார். Ramesh, you can go now. போகும் முன் ரமேஷ் சற்று தயங்கி, சார் ஒரு விஷயம் என்று கேட்டான். என்ன? இந்த இன்டர்வியூல நான் நல்லா செஞ்சேனா? எனக்கு சான்ஸ் இருக்கா? You will hear from us soon. Letter போடுவோம்பா, இப்பவே தெரியாது. அனைவரும் அவனை ஆயாசத்துடன் பார்த்தனர். அவன் உதடுகள் லேசாக துடித்தன. இது எனக்கு 8வது இன்டர்வியூ சார். ஒரு விதமான எல்லைக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஐ ஆம் டெஸ்பரேட். குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. We are very poor. குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்க எல்லோருக்கும் தான் இருக்குப்பா என்றார் சித்தார்த்தன். மற்றவர்கள் அனைவரும் சிரித்தனர். நரசிம்மன் சிரிக்கவில்லை. What's your father Ramesh? Retired elementary school teacher sir என்றான் அவன். Only son? ஆமா சார். வேற? 4 sisters sir. Good. Select ஆச்சுன்னா லெட்டர் போடுவோம் என்ன என்றார் சித்தார்த்தன். Thank you sir என்று அவன் திகைப்புடன் தன் காகிதங்களை சேகரித்துக் கொண்டு அங்கிருந்து சென்றான். போனதும் சித்தார்த்தன், மிஸ்டர் சேர்மன், குடும்ப விவகாரங்களை கேட்கறதுல அர்த்தம் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றார். அவர் ஷெட்யூல்டு காஸ்ட் பிரதிநிதி. இல்ல சித்தார்த்தன், இந்த பையன் அந்த சூழ்நிலையில இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு முன்னுக்கு வந்திருக்கான். இவனுக்கு வேலை கொடுக்க வேண்டாமா? மத்த கேண்டிடேட்டுகளையும் வேக்கன்சியையும் பார்க்கலாமா? பிரேம், பையன் எப்படி? என்னோட கேள்விகளுக்கெல்லாம் நல்லாவே பதில் சொன்னான். பிரில்லியன், பிரைட் பாய், அகடமிக்கலாகவும் நல்லா வாங்கியிருக்கான். பொதுவா செலக்ட் பண்ணி வைக்கலாம். மொத்தம் 27 பேர் இருக்கிறது, 4 வேகன்சி. ஃபைனல் ரேங்கிங்ல வந்தா we can qualify him. ஒரு பள்ளி வாத்தியாரின் பையன், ஒரே பையன், 4 பெண்கள், சிஸ்டர்ஸ். இதெல்லாம் பத்தி நாம கவலைப்பட வேண்டாம்னு தோணுது. பர்சனல் சேதுராமனை பார்த்து, சேது, மொத்தமே 4 வேகன்சி தானா? ஆமா சார். மீண்டும் காகிதங்களை பார்த்து, பின்ன 10ன்னு போட்டு இருக்கு.
6 வேகன்சி ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்புக்கு சார். அது மத்தியானம் இல்ல? அப்ப இந்த பையனுக்கு கிடைக்கிறது கஷ்டமா? ஆமா சார், ஏற்கனவே 5 பேரை குவாலிஃபை பண்ணி வச்சிருக்கோம். எல்லோரும் டாப்பர்ஸ். ஷெட்யூல்டு கேஸ்ட் வேகன்சியை கன்வெர்ட் பண்ண முடியாதா? சேதுராமன் பயந்து போய், சார் அந்த பேச்சே வேண்டாம், நாம் ஏற்கனவே டிஃபால்ட் என்றார். டிஃபால்ட்னா? சொல்றேன் என்றார் சித்தார்த்தன். மிஸ்டர் சேர்மன், இது மத்திய சர்க்கார் கம்பெனி. அதுல மொத்த வேலைகள்ல இத்தனை சதவீதம் எஸ்சி எஸ்டிக்குன்னு ஒதுக்கீடு பண்ணி கோட்டா இருக்கு. அதை இவங்க பில்டப் பண்ணாம சரியா கேண்டிடேட்ஸ் கிடைக்கலன்னு கதை பண்ணிட்டு இது வரைக்கும் பாயல் காட்டியிருக்காங்க. இந்த அம்பேத்கர் நூற்றாண்டு வருஷம் எல்லாத்தையும் நிரப்பி ஆகணும்னு சர்க்கார்ல இருந்து உத்தரவு வந்துருச்சு. அதனால அந்த காலி இடங்களை ரெகுலர் கேண்டிடேட்ஸ் வச்சுக்கிட்டு நிரப்ப முடியாது. சரியா? சேதுராமன், அவங்க எத்தனை பேர் மத்தியானம் வர்றாங்க? 6 பேர் சார். எத்தனை வேகன்சி? 6. அவங்களுக்கு நல்ல டிமாண்ட் சார். நரசிம்மன் புரியாமல், இது என்ன ஒரே அபத்தமா இருக்கு? இதுல அபத்தம் ஒண்ணும் இல்ல சார். இவங்களுடைய கடந்த கால பாவங்களை இப்ப திருத்திக்கிறாங்க. கம்பெனியில மெத்தனமான போக்கினால இந்த நிலை. வருஷ வருஷம் நிரப்பாமலேயே இருந்திருக்காங்க. கமிஷன் இவங்களை பத்தி ரொம்ப காட்டமா குறிப்பு எழுதியிருக்காங்க. அப்ப அந்த பையனுக்கு கிடைக்காதுங்கிறீங்க. கஷ்டம் சார். It's a pity. பிராமணனா பிறந்ததுனால அத்தனை கஷ்டப்படுறானே. How do you know he is a Brahmin? இல்ல, முதலியார், செட்டியார், பிள்ளை அனைவரும் சித்தார்த்தனை பார்க்க, நாம இத பத்தி விவாதிக்காம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த பையனை விசாரிச்சீங்க, அதே போல மத்தியானம் வர்றவங்களையும் விசாரிச்சு பாருங்க. அப்பா யாருன்னு. செருப்பு தைக்கிறவங்க, விவசாயிங்க, போர்ட்டருங்க, இப்படி இருப்பாங்க. Let's not get emotional. இந்த விதிமுறைகளை எல்லாம் நூற்றாண்டு கணக்கா நிகழ்ந்த அநியாயங்களை திருத்த பெரிய மனுஷங்க அமைச்சது. என்னதான் இருந்தாலும் என்று ஆரம்பித்த நரசிம்மனை தடுத்து நெக்ஸ்ட் என்றார் சித்தார்த்தன். மற்ற பேர்களை பேருக்கு 3 நிமிஷம் என்று மேம்போக்காகத்தான் இன்டர்வியூ பண்ண முடிந்தது. அவசரமாக முடித்துவிட்டு இடைவேளையில் சாப்பிடச் சென்றார்கள். சித்தார்த்தன் தனிப்பட்டு சேதுராமனிடம் சற்று கோபமாக பேசிக் கொண்டிருந்தார். என்னையா சேர்மன், இந்த ஆளு ரெக்ரூட்மெண்ட் விதிகளை எல்லாம் தெரியாம ஜாதி பத்தி பேசிக்கிட்டு. சேதுராமன் சற்றே பதற்றத்துடன், சாரி சார், அவரு அமெரிக்காவில் இருந்தவரு, இப்பதான் இந்தியா திரும்பி இருக்கார். நம்ம ஊரு நெளிவு சுழிவெல்லாம் தெரியல சார் அவருக்கு. அவன் எவனா இருந்தா என்னையா? மத்தியானம் SC STக்காக தனிப்பட்ட இன்டர்வியூ நடந்தது. சித்தார்த்தன் ப்ரொஃபசருக்கு எல்லா விதிகளையும் சொல்லிடுங்க சேதுராமன் என்றார். என்னப்பா என்றார் நரசிம்மன். இந்த இன்டர்வியூவை நடத்துற போது நாம ஸ்டாண்டர்ட்ஸ் கொஞ்சம் குறைச்சிக்கணும் சார். அவங்களுக்கு கேள்வி புரியலைன்னா விவரமா விளக்கணும்.
எதுக்கு அப்படி செய்யணும்? ரூல்ஸ் அப்படி மிஸ்டர் நரசிம்மன் என்றார் சித்தார்த்தன். அப்படியா? ஆமா, தாழ்த்தப்பட்ட வர்க்கத்திலிருந்து வந்ததுனால அவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லாததுனால அவங்கள முன்னுக்கு கொண்டு வர எல்லா முயற்சிகளும் செய்யணும். அதுக்காக தான் இந்த விதிகள் எல்லாம். சரி, நீங்களே கேளுங்க, நான் எதுவும் கேட்கல. அப்படி இல்ல நரசிம்மன், தாராளமாக கேட்கலாம். ஆனா அவனுக்கு என்ன தெரியும்னு கண்டுபிடிச்சு கேளுங்க, என்ன தெரியாதுன்னு கண்டுபிடிக்க அல்ல. முதல்ல வந்தது ஒரு பெண். உட்காருமா, உன் பேர் என்னம்மா? ஷீலா என்றாள் ஷீலா. தலையை கச்சிதமாக வெட்டியிருந்தாள். பென்சிலை உருட்டி கொண்டு பெரிய பெரிய விழிகளால் மாற்றி மாற்றி அனைவரையும் பார்த்தாள். லேசாக மேல்நாட்டு சென்ட் வாசனை அடித்தது. சேதுராமன், ஷீலா, நீங்க நேத்திக்கு வர வேண்டியவங்க தானே? Yes sir. Sorry sir, நேத்திக்கு வர முடியல. சரி, அதனால பரவாயில்ல. பிரேம்நாத், ஷீலா, உங்களுக்கு பிடித்தமான சப்ஜெக்ட் எது? Music sir. பாடங்கள்ல? ஆஸ்மி என்று பென்சில் கடிக்க, எது வேணா கேட்கலாமா? சித்தார்த்தன் குறுக்கிட்டு, ஷீலா, நீ எந்த பாடத்துல கேள்வி கேட்க பதில் சொல்ல விரும்புற? எனிதிங் என்று மோகனமாக சிரித்தாள். Narasimhan, look young lady, do you understand the question என்றார். உடனே அவளுடைய சிரிப்பு உறைந்து போய் எஸ் என்றாள் ஈனமாக. உடனே பிரேம், ஆல்ரைட், உன்னுடைய ப்ராஜெக்ட் என்ன? அவள் தன் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அவர்களிடம் நகர்த்தினாள். ப்ராஜெக்ட் பேர் கூடவா தெரியாது? ஃபில்டர் டிசைன் என்றாள் அவள். அதை பத்தி 4 வாக்கியங்கள் சொல்லு பார்க்கலாம் என்றார் நரசிம்மன். மறுபடி சிரித்து, சாரி சார், I forgot என்றாள் அவள். இந்த சப்ஜெக்ட் எப்ப முடிஞ்சது? மார்ச்ல. You mean அதற்குள் 2 மாசத்துல மறந்துச்சா? சித்தார்த்தன், ஷீலா, டைட்டிலாவது ஞாபகம் இல்ல? ஊருக்கு போயிருந்தேன் சார். என்னுடைய அப்பாவோட இன்னைக்கு காலையில தான் திரும்ப வந்ததும் இன்டர்வியூக்கு வர்றேன். அதனால ஒன்னும் படிக்க முடியல. அவள் ஆங்கில உச்சரிப்பில் கான்வென்ட் கலந்திருந்தது. Fair enough. Anything else gentleman என்றார் சித்தார்த்தன். பதிலுக்கு காத்திராமல், Sheela, you may go. Sheela எழுந்திருக்க நரசிம்மன், ஷீலா, உன்னோட அப்பா பேர் என்ன? அவள் தயங்கி இதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டுமா என்பது போல அனைவரையும் பார்த்தாள். உன் தந்தை என்ன வேலையில் இருக்கார்? டைரக்டராக. எங்க? சிஆர்எல்இ. சரி, நீ போலாம் என்றார் Siddharthan. One more question Sheela, உன்னோட தந்தையோட எந்த ஊருக்கு போயிருந்த? சுவிட்சர்லாந்து என்று சொல்லிவிட்டு அனைவரையும் வசீகரமாக பார்த்து புன்னகைத்து விட்டு குட் டே என்று சொன்னாள். அவள் போனதும், what you say mister Siddharthan, இவளுக்கு வேலை கொடுக்கணுமா என்று கேட்டார் நரசிம்மன். ஏன், அதுல என்ன சந்தேகம்?
இந்த பொண்ணு பேக்வேர்டு கிளாஸா? தந்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் லேப்ல டைரக்டர், சுவிட்சர்லாந்து எல்லாம் சுத்திட்டு வர்றா. சித்தார்த்தன், சேதுராமன், அந்த பொண்ணோட கேஸ்ட் சர்டிபிகேட்டை பாருங்க என்றார். சேதுராமன் பார்த்துவிட்டு, சர்டிபிகேட் எல்லாம் ஒழுங்காதான் இருக்கு, ஷெட்யூல்டு வகுப்பை சேர்ந்தவதான். என்னையா இது அநியாயம்? இவ பிற்பட்டவளா? சித்தார்த்தன், இதுல என்ன அநியாயம் என்று கேட்டார். What nonsense! Siddharthan உடனே, இதையெல்லாம் வினவ நமக்கு உரிமை இல்ல sir. Professor is a backward class, Sarkar அமைத்த ஷெட்யூல்டு அங்கீகரித்தபடி என்றார். இந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்கணுமா? கட்டாயம். பதிலும் சரியா சொல்லலையே. நீங்க சரியா கேட்கலையே. அவ அப்பா பிறப்ப பத்தியே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு என்னவோ இந்த பொண்ணுக்கு கொடுக்க வேண்டாம்னு தோணுது. சேதுராமன் கொஞ்சம் பதற்றத்துடன், சார் குவாலிஃபை பண்ணிடுங்க சார். ஏற்கனவே ஷெட்யூல்டு காஸ்ட் கமிஷன்ல ஏன் நிரப்பலன்னு காய்ச்சறாங்க. இந்த வருஷம் நிரப்பியே ஆகணும் வேக்கன்சிய. சித்தார்த்தன், நீங்களே சொல்லுங்க, இது அநியாயமா இல்லையா? எது? அந்த பையனுக்கு கொடுக்காம இந்த பொண்ணுக்கு கொடுக்கறது? ரெண்டு பேரும் கேள்விகளுக்கு பதில் சொன்னதை கேட்டீங்கல்ல? சித்தார்த்தன் ப்ரொஃபசரை நேராக பார்த்து, ஆமாம் ப்ரொஃபசர், இது அநியாயம்தான். ஆனா இதை விட அநியாயம் ஒண்ணு இருக்கு. முன்னால அது இழைக்கப்பட்டது ப்ரொஃபசர். 1000 வருஷங்களுக்கு முன்னால. அந்த அநியாயத்தையே இன்னமும் நாம நிவர்த்தி பண்ணல. அப்ப சேதுராமா கொடுத்தே ஆகணுங்கிற. ஆமா என்றார் சித்தார்த்தன் லேசான புன்னகையுடன். ஷீலாவின் பெயருக்கு எதிரில் சூட்டபுள் என்று எழுதி கையெழுத்திட்டார் நரசிம்மன். யாரு பேக்வேர்டு, யாரு ஃபார்வேர்டு? என்னையா தேசம் இது? நரசிம்மன் இன்டர்வியூ முடிந்து லிப்டில் வெளிப்பட்டு காரில் கிளம்பும் போது அந்த பையன் ரமேஷை மறுபடி பார்த்தார். தெரு மூலையில் பெட்டி தோல்பையுடன் பஸ்ஸை பார்த்து நின்று கொண்டிருந்தான். இன்னுமா நிற்கிறான்? பக்கத்து காலனியில் தெரிந்தவர் யாரையாவது பார்த்துவிட்டு இப்போதுதான் கிளம்புகிறானோ? அந்த பெண் ஷீலாவுக்கு சிஆர்இயில் இருந்து கார் வந்திருந்தது. அதில் அவள் ஏறிக்கொண்டு செல்ல அந்த பையன் முனிசிபல் குழாயில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தான். நரசிம்மன் அவனை கூப்பிடுவதற்குள் பஸ் வந்துவிட அதில் ஏறிக்கொண்டு சென்றான் ரமேஷ். சுஜாதா அவர்கள் எழுதிய ஜாதி இரண்டொழிய சிறுகதை முற்றும்.